ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Zen the art of simple living புத்தகத்திலிருந்து ரெண்டாவது பகுதியை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது பகுதியினுடைய தலைப்பு, தினமும் பதினைந்து நிமிடங்கள் முன்னதாக எழுந்திருங்கள். இதுதான் வந்து சூட்சமம். நான் எப்பெல்லாம் சூட்சமம் முக்கியம் அப்படின்னு சொல்றேனோ அதெல்லாம் வந்து கியூ பாயிண்ட் மாதிரி, அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசில் பதிய வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு நோட் எடுத்து கூட நோட் பண்ணி வச்சுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தேடினாலும் கிடைக்காது. இதை அழகாக வந்து உங்களுக்கு நான் வாசிச்சு காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த புத்தகத்தை வாங்கி ஒரு மனிதர் படிக்கிறதுன்றது சாதாரணம் கிடையாது. எல்லாரும் ஆசையில வாங்குவாங்க, ஆனால் படிப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்காக நான் படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேளுங்க நண்பர்களே. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கும் இந்த பார்க்கணுன்ற ஒரு ஆசைக்கும் நன்றிகள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, புண்ணியம் செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயம் உங்களை வந்து சேருதுன்னா காரணம் இல்லாமல் சேராது. ஸோ வாங்க இப்போ வாசிப்புக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்போதும் ஏதாவது ஒரு வேலையில் மூழ்கி இருப்பது உங்களை ஊக்கமிழக்க செய்துவிடும். எப்போ நீங்கள் ரெகுலராக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை ஊக்கமிழக்க செஞ்சிரும்னு சொல்றாரு. நேரம் நமக்கு பற்றாக்குறையாக இருப்பதாக நாம் உணரும் போது அது நம்முடைய இதயத்திற்கும் பரவிடுகிறது. உடனே நாம் தன்னிச்சையாக எனக்கு வேலை இருக்கிறது, எனக்கு நேரம் இல்லை என்று கூற தொடங்குகிறோம். நம்ம எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்றோம்னா, எனக்கு டைம் இல்லைன்னு சடனாக சொல்கிறோம், எதையுமே யோசிக்காமல் சொல்கிறோம். அதுதான் இங்கே ப பதிவிடுறாங்க. இப்படி உணரும் போது நம்முடைய மனம் மேலும் பரபரப்பாகிவிடுகிறது. நமக்கு டைம் இல்லைன்னு நம்ம சொன்னோம்னாலே நம்மளோட இதயம், உள்மனம் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக படபடப்பாயிடும். நம்ம வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு, அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஆனால் உண்மையிலேயே நாம் அவ்வளவு மும்முரமாக இருக்கிறோமா? மேலும் நாம் தானே நம்மை அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கரெக்டு தானே? உண்மையாகவே நம்மளுக்கு அவ்வளோ அவசரமாக இருக்குதா என்ன? ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து பைக் டிரைவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்பாரு. அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பேட் வேர்ட்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அவ்வளோ ஸ்பீடாக போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. அதுதான் இங்கே குறிப்பிட்றாங்க. நம் அவசர அவசரமாக செயல்பட்டு கொண்டிருப்பது நமக்கு நேரமில்லாத காரணத்தால் அல்ல, மாறாக நாம் இதயத்தில் இடமில்லாத காரணத்தால் தான் நாம் அப்படி இருக்கிறோம். உங்களுக்கு நேரமில்லாமல் இருப்பதாக நீங்கள் உணரும் நாட்களில் காலையில் பதினைந்து நிமிடங்கள் முன்னதாக கண்விழிக்க முயற்சி செய்யுங்கள். கண் விழித்தவுடன் நன்றாக சோம்பல் முறித்துவிட்டு அடிவயிற்றை மூச்சிழுத்து மெதுவாக சுவாசியுங்கள். அந்த மாதிரி நீங்க பரபரப்பா இருக்கிற அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, காலையில பதினைந்து நிமிடம் முன்னதா எழுங்க அப்படின்னு சொல்றாங்க. எழுந்து சோம்பல் முறிச்சுட்டு நல்லா மூச்சை இழுத்து அடிவயிறு வரைக்கும் இழுத்து பொறுமையா ரிலீஸ் பண்ணுங்க. உங்களுடைய சுவாசம் சீராகும் போது உங்கள் மனமும் அமைதியடையும். இப்படி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய மூச்சு, உங்களுடைய உடம்பு, மனம் எல்லாமே சீராகும்னு சொல்றாங்க. பிறகு நீங்கள் காப்பியோ அல்லது தேநீரோ பருகும்போது உங்கள் வீட்டு சாளரத்தின் வழியாக வெளியே தெரியும் வானத்தை பாருங்கள்.
பால்கனி இல்லை போர்ட்டிக்கல் அங்கேருந்து உங்களோட வானத்தை அப்படியே லைட்டாக எட்டி பாருங்கள். பாடும் பறவைகளின் கீச்சொலிகளை செவிமடுக்க முயற்சி செய்யுங்கள். காக்கா கத்துறது, குருவி கத்துறது, புறாக்கள் அங்கங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான் இரை தேடிக்கிட்டு அந்த தரைகளில், அது இந்த கோழி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான், அது அந்த சவுண்டை கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்க முயற்சி பண்ணுங்க சொல்கிறாங்க. அப்போது ஒரு வினோதமான விஷயம் நடக்கிறது. நீங்கள் சட்டென்று உங்கள் மனதில் சிறிது இடத்தை உருவாக்குகிறீர்கள். காலையில் பதினைந்து நிமிடங்கள் முன்னதாக எழுந்திருப்பது உங்களுடைய ஓய்வில்லா நிலையிலிருந்து மாயாஜாலமாக உங்களை விடுவிக்கும். எனக்கு டைமே இல்லைன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை முற்றிலும் மாறுபடும் அப்படின்னு ஜென் ஜாப்பனீஸ் புத்தகத்திலிருந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்து வரும் நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.